Hello friends, welcome to Vaishu'syazhiyummies. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சிறுதானியை வச்சு ஒரு ரெசிபி தாங்க, வரகரிசி உப்புமா. இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த டிஷ் நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்க்கு கீ தாங்க நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ ரெண்டு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரியட்டும். அதில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வெங்காயம் நல்லா வதங்கிடும். அதில் நாலு வரமிளகா போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கேரட், ரெண்டு கேரட்டும் இருபது பீன்ஸும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே கேரட்டும் பீன்ஸும் பாதி வெந்துடணுங்க. இந்த டம்ளரில் தாங்க நான் வரகரிசி ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சேன். இது டூ ஹண்ட்ரட் எம்எல் வருங்க. இப்போ அதை ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. அதை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒன்று சேர நல்லா கலந்துக்கோங்க. இப்போது எந்த டம்ளரில் நீங்கள் அரிசி ஊற வச்சிங்களோ அதே டம்ளரில் ஒன்றுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒன்று சேர கலந்துக்கோங்க. இப்போ இந்த டைமில் உங்களுக்கு உப்பு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விடுங்க குக்கரில். இப்போது ஒரு விசில் வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அரிசி நல்லா வெந்து வந்திருக்கு, குழையாமல் இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி உதிரியாக வருங்க. இப்போ நம்மளோட வரகரிசி உப்புமா ரெடி. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.